எல்லாருக்கும் வணக்கம்ண்ணே. நம்ம இன்னைக்கு பேச போகிறது என்ன சாப்டர் அப்படின்னா, இன்னைக்கு business எது வந்து பெரிய பிஸ்னஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். இதை வச்சு தான் மக்கள் பார்க்க போகிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்ல போறீங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்ல போகிறேன். உலகத்திலே மிகப்பெரிய business இப்போத்துக்கு எந்த business போயிட்டு இருக்குண்ணே? உங்க யாருக்கு தெரிஞ்சாலும் சொல்லலாம். எது பெரிய business இப்போ இருக்கிறதுலையே?
எனக்கு தெரிஞ்சது கப்பல் business சொல்லுவாங்க சார்.
ஓ, கப்பல் business. சரி, ரைட்டு. வேற ஏதாச்சும்?
இப்போ பார்த்தீங்கன்னா விளம்பர வர்த்தகம் தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
ஓகே, நீங்க சொல்லுங்க சார்.
இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் ஃபுல்லாக business ஃபுல்லாக.
இப்போ அதுதான் உலகத்துல பெரிய பிஸ்னஸாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், எலக்ட்ரானிக் ஐட்டம். ஆமாம்,
மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் கப்பல் சொல்லியிருக்காரு, இவர் விளம்பரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, இவர் எலக்ட்ரானிக் அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி ஒரு business இருக்கு அப்படின்னா எவ்வளவு business இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பீங்க. கோல்டு மார்க்கெட்டோ வேர்ல்டு மார்க்கெட் business, அது ஒரு இடத்தை சார்ந்த business இல்லை. இவங்க சொன்னதும் இருக்கலாம். பட் ஷிப்புன்றது எல்லாருக்கும் தேவையா இருக்காது. ஷிப்பு business பெருசா இருக்கலாம், ஆனா அது எல்லா இடத்துலையும் இருக்காது. விளம்பரமும் எல்லா இடத்துலையும் தேவைப்படுது, இல்லைன்னு சொல்ல. எலக்ட்ரானிக்கும் தேவைப்படுது. கோல்டு இதை விட முன்னணியா இருக்கு. அப்படி யோசிச்சு பார்த்து நீங்க சொல்லுங்க, உலகத்துல இப்போதைக்கு இந்த business தான் பெரிய பிஸ்னஸா போயிட்டு இருக்கு அப்படின்னா வேற எந்த business தான் சொல்லுவீங்க?
லேண்ட் business அதிகமாக போயிட்டு இருக்கு.
அதிகமா போயிட்டு இருக்கு. நீங்க இந்தியாவை சார்ந்து சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். நான் கேட்கறது உலக அளவில், இந்தியா லெவல்ல போதும், மற்ற நாட்டிலேயே இருக்கலாம். நீங்க இந்தியாவில இருக்கிறதால லேண்டுன்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் உலக அளவுல கேட்டுட்டு இருக்கேன். நீங்க ஏதாவது அது மாதிரி சொல்ல முடியுமா?
டெக்ஸ்டைல் துணி பிஸ்னஸ்ங்க.
துணி பிஸ்னஸ்ன்றீங்க, ஓகே. அதுவும் உலக அளவு எல்லாருமே ட்ரெஸ்ஸை போடுறாங்க, இருக்கலாம். நீங்க சொல்லுங்கண்ணே.
இம்போர்ட்டட் லிக்கரு, லிக்கர் மதுபானங்கள்,
லிக்கர், மதுபானங்கள் அப்படின்றீங்க, ஓகே. இப்போ ஒரு ரவுண்ட்ல எல்லாரும் ரெண்டு ரெண்டு துறையை சொன்னீங்க. மக்களாகிய நீங்களும் நிறைய யோசிச்சிருப்பீங்க. இன்னொரு ரவுண்டு கேட்டுட்டு வேற என்னவா இருக்கும் அப்படி யூகிக்க முடியுதான்னு பாருங்க. வேற ஏதாவது இதை தாண்டி நீங்க சொன்னதெல்லாம் கூட இருக்கலாம், இதையும் தாண்டி எதனா யோசனை பண்ணுங்க. எந்த business வேர்ல்டு வைட்ல இப்ப நடந்துகிட்டு இருக்கு, அது மஸ்ட், கண்டிப்பா அது இருந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு தொழில் ஒண்ணு இருக்கு, business ஒண்ணு இருக்கு, அது இருந்தே ஆகணும்ட்டு.
உணவு சம்பந்தமான ஒரு business அதிகம் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஃபுட்டு எல்லாருமே உணவு சாப்பிட்டாகணும்.
ஆமா ஆமா ஆமா, அதனால அதுன்றீங்க. நீங்க வேற ஏதாவது திங்க் பண்ணிருக்கீங்களாண்ணே? உலகத்துல எல்லாரும் தேவைப்படுற ஒரு பொருளா இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களா இருந்தா என்ன business முதன்மையான பிஸ்னஸா போயிட்டு இருக்கு? தண்ணின்னு சொல்றீங்க, லிக்கர் இவர் சொல்லிட்டாரு. நீங்க சொல்ற குடிக்கிற தண்ணியா? சாரி, நான் தான் தப்பா நினைச்சேங்க. குடிநீர்ன்றாரு. இன்னைக்கு வந்து குடிக்கிற தண்ணி கூட business. அது ஆல்ரெடி கல்ஃப் கண்ட்ரியில பாலைவனம்ன்றதுனால அங்க தண்ணி எல்லாம் விற்பனை ஆச்சு. இப்போ இந்தியாவுலயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணீர் விற்பனை அப்படின்றாரு, அதாவது குடிநீர் விற்பனை சொல்லியிருக்காரு. நீங்க சொல்லுங்க, வேற என்ன வந்து உலகளாவிய?
மோட்டார் வாகனம். மோட்டார் வாகனன்றது நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் இருக்கலாம்.
ம்
அப்புறம் இந்த ஜெட் பம்பு, வீட்டுக்கு தேவையான குடிநீர் பம்பு,
ம் ம் ஆ ஆ
அதாவது ஃபோர் வீலருங்களுக்கு யூஸ் பண்ணுற அந்த மோட்டாரு.
அதை தாண்டி கல்வி வர்த்தகமாக மாறி போச்சு. உலகளாவிய கல்வி வந்து விற்பனை ஆகி போச்சு.
ஓகே, கியூபால வந்து கல்வி இலவசம்.
ஆ ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், கியூபால கல்வி வந்து ஃப்ரீயாவே தராங்க.
இல்லை, சில நாட்கள் அந்த மாதிரி.
இல்ல, சில நாட்டுல மட்டும்தான், உலகளாவிய எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது.
ஆ சரி சரி.
நீங்க சொன்னது கரெக்டு தான். ஆனா சில நாட்டுல வந்து என்ன, கவர்மெண்ட்டே ஏத்துக்குது.
ஆமாம்,
நீங்க படிக்கிறீங்களா, நாங்களே செலவு ஏத்துக்கிறோன்றோம். ஸோ அது வந்து உலகளாவிய விற்பனைக்கான பிஸ்னஸா இல்லை.
சரி.
நீங்க இந்தியாவை மட்டுமே ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது business ஆகி போச்சு. கரெக்டு.
கண்டிப்பா.
ஓகே, வேற எதுவும் ஐடியா இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ நான் சொல்றது சரியா தப்பான்னு தெரியாது. நீங்க 3 பேர் இங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் மக்கள் பார்த்து சொல்லட்டும். இன்னைக்கு உலகத்திலேயே நம்பர் 1 business என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னதெல்லாம் கூட இருக்கலாம். நான் நினைச்சு பார்க்குறேன் இதுவா இருக்குமோன்னு நினைக்கிறேன். பட் நான் சொல்றதுதான் கரெக்டா சொல்ல. Medicine is first business in the world. உலகத்திலேயே முதன்மையான தொழில்னு கேட்டா மருந்து தான். மறுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அது உண்மையான்றது நீங்க சொல்லுங்க, பாக்குற நீங்க சொல்லுங்க.
இல்லை சார்,
எப்படின்னா, இன்று கருவுற்ற குழந்தை, அதாவது வயிற்றுல இருக்கும் போதே மருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க நல்லா பாருங்க, அன்னைக்கெல்லாம் வந்து அது கிடையாது, இயற்கையான முறையில் தான் எல்லாமே பண்ணாங்க. இன்னைக்கு கருவுல இருக்கும் குழந்தைக்கு மருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிறந்து வந்த அப்புறம் இன்ஜெக்ஷனு, டேப்லெட்டு, அது மாதிரி நிறைய கொடுக்குறாங்க. அது வளர்ந்து வரும்போது என்ன ஆகி போகுதுன்னா, அந்த குழந்தை மெடிசனுக்கு அடாப்ட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள அந்த மருந்துக்குள்ள அந்த குழந்தை வாழ்ற மாதிரி ஆகி போச்சு. ஒரு தலைவலியா தானா சரியாவாது, மருந்து கொடுக்கணும். ஜுரமா மருந்து கொடுக்கணும், எல்லாத்துக்கும் மருந்து கொடுக்கணும். அப்ப முதன்மையா இந்த உலகத்துல business ஆக்கப்பட்டது எது அப்படின்னு எடுத்தீங்கன்னா மருந்து. இந்த மருந்தை தான் பிசினஸா தொழிலா மாத்திட்டாங்க. உயிர் காக்கும் மருந்து. அன்னைக்கு உயிர் காக்கும் மருந்துன்றது எப்படின்னா, நம்ம உயிரை காப்பாத்த எப்பயாச்சும் பயன்படுத்தணும். இந்த கொரோனால பாருங்க, நீ உயிர் வாழவே மருந்துன்னு ஆக்கிட்டாங்க. நீ வாழணும்னாவே இந்த மருந்து சாப்பிடணும். உயிர் காக்க மருந்துன்றது வேற. நான் ஆக்சிடென்ட்ல அடிபட்டிருக்கேன், ஒரு ஆபத்துல இருக்கேன், அப்போ உயிரை காப்பதற்கு மருந்துன்னு போயிட்டு இன்னைக்கு நீ உயிரோட இருக்கன்னா மருந்து சாப்பிட்றான்றாங்க. அந்த நிலைமைக்கு ஆகி போச்சு. இந்த பட்ஜெட்ல கூட சொல்லுவாங்க, குடும்பத்துல எல்லா செலவும் எழுதிட்டு கடைசியில எழுதுவாங்க மருத்துவ செலவு, இதர செலவோடு சேர்த்து மருத்துவம்னு எழுதுவாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டு பட்ஜெட்ல முதல் செலவு என்னன்னா மருந்துக்குன்னு எழுதுறாங்க. ஏன்னா சுகர் டேப்லெட்டு, பிபி டேப்லெட்டு. அப்ப பாருங்க, கடைசி இதர செலவு, அதாவது இது ஏதாவது ஆகலாம் மருத்துவத்துக்கு எடுத்து வைங்கன்னு சொன்ன காலம் போக, இன்னைக்கு முதல்ல எடுத்த உடனே பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு எழுதுறாங்க. ஸோ மருந்து தான் இன்னைக்கு முதன்மையான உலக வர்த்தகமா மாறி போச்சு. இதுக்கு எக்ஸாம்பிளா இப்ப நான் சொல்லும் போது கூட என்னன்னா, கருவில் இருக்கும் குழந்தை, ஏன் அதை சொல்றேன்னா, நீ வெளியே வந்த அப்புறம் மருந்துன்னா கருவில் இருக்கும்போது நார்மலா அந்த குழந்தை வளர்ந்துச்சுன்னா தானா தலைவலி வந்தா ஜுரம் வந்தா எல்லாம் சரியாகும். இப்ப அப்படி இல்லை, கருவிலேயே எல்லாத்தையும் கொடுத்ததுனால இன்னைக்கு பிறந்து வந்த உடனே அந்த குழந்தைய நீங்க என்ன கொடுத்தும் சரி பண்ண முடியாது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. என்னன்னா, நான் பல நாடுகள்ல மருந்து யூஸ் பண்றாங்கிறத விட்டுருங்க, கூட்டு குடும்பம் இல்லாதது இது வளர்க்கறதுக்கு ஒரு பெரிய விஷயமா மாறுச்சு. ஏன்னு கேட்டா, ஒரு கருவுற்ற ஒரு தாய் ஏதாவது சிம்டம்ஸ் காமிக்குது, அவங்களுக்கு ஏதோ தலை சுத்துது, வாந்தி வருது, இல்லை ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா பாட்டியம்மா கூட இருந்தாங்கன்னா அது ஒண்ணும் இல்லை, இந்த மாத்திரை அப்படித்தான் இருக்கும் போ, இல்லை இதை சாப்பிட்டு சரியா போகும், இல்லை கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட்டு குடும்பம் இல்லாதால, முதியவர்கள் இல்லாதால, பெரியவங்க இல்லாததுனால இந்த மனைவி என்னமோ பண்ணுதுங்கன்னா கணவனுக்கும் தெரியாது, மனைவிக்கும் தெரியாது. ஐயோ வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம். ஹாஸ்பிட்டல் போன உடனே அங்க ஏதோ ஒரு மருந்து கொடுக்குறாங்க, ஏதோன்னா அதுக்கு தேவையான மருந்து கொடுக்குறாங்க. அப்ப அந்த மருந்து சாப்பிட்டு தான் சரியாகுது. அப்ப அந்த கருவுல இருக்கும் குழந்தைக்கு மருந்து கொடுத்து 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 எப்படி ஆகி போச்சுன்னா, மருந்து இல்லாம எதுவுமே குணமாகாது, அந்த நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பேசுனது அவங்கவுங்க சொன்னதும் கரெக்டான கருத்து தான் அவங்க பார்வைக்கு. இதே போல இப்ப நான் சொல்லப்பட்ட கருத்து உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும், இல்லை சரிதான் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க நிச்சயமா. இல்லை இல்லை இந்த கருத்து ஏத்துக்கத்தக்கது அல்லது இது ஏத்துக்க முடியாது, ஏன் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லுங்க. ஏத்துக்க முடியும்னா ஏன் ஏத்துக்க முடியும் இது சொன்னீங்கன்னா இது போல விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சி அலசி பேசி பயனுள்ள பல விஷயங்களை நானும் தெரிஞ்சுப்பேன், நீங்களும் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. எனவே இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை இது போல சிக்கலில் நாம் உருவாகி கொண்டுதான் போய் கொண்டிருக்கிறோம். அதை தவிர்ப்பதற்கு ஏதேனும் வழி இருந்தால் செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் நம்முடைய எல்லாருடைய ஆசை. சரிங்களா? நன்றி.